சேலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முதல் நிலை சோதனை பணிகள் தொடங்கியது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். சேலத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பதினோரு சட்டசபை தேர்தலில் பயன்படுத்தப்படும் இயந்திரங்கள் சோதனை மேற்கொண்டு தயார் நிலை வைப்பதற்காக இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இன்று முதல் சேலம், நெல்லை உட்பட தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இன்று துவங்கியுள்ளது. இதில் சேலத்தை பொறுத்தவரை சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தேர்தல் ஆணைய கட்டிடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு கருவிகள், விவிபேட் ஆகியவை முதல்நிலை சோதனை மேற்கொள்ளும் பணியை மாவட்ட கலெக்டர் பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். பெங்களூர் பெல் நிறுவன பொறியாளர்கள் வாக்குப்பதிவு இயந்திரங்களை சோதனை செய்து அதை அவற்றை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் வாக்குப்பதிவு சோதனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பணிகள் இன்று துவங்கி ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரை நடக்கிறது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை எட்டாயிரத்தி நானூத்தி பன்னிரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கட்டுப்பாட்டு கருவிகள், ஐயாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது விவிபேட் ஆகியவை உள்ளன. அவற்றை அனைத்தும் சரி செய்யப்பட்டு சோதனை முயற்சிகள் அரசியல் கட்சிகள் முன்னே நடக்கிறது. இதனை போல் நெல்லை மற்றும் தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் சோதனை கருவிகள் அந்த கருவிகளுடைய சோதனை பணிகள் நடந்து வருகிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.